ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜயா வந்து சுதா கிட்ட சொல்கிறாங்க, ஸ்ருதியை நீங்கள் வார்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே பண்ணலாம்ல சம்மந்தி, அவளுக்கு அம்மா அத்தைலாம் கிடையாது, எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நடந்துப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எதனால நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. சுதா வந்து மனசுக்குள்ளே திங்க் பண்ணுறாங்க, வீட்டில் ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன், இந்த ப்ராப்ளமை பெருசாக்கி பொண்ணையும் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும்னு நினைக்கிறாங்க. போகிற வழியில் மீனாவை பார்க்குறாங்க. மீனாவை வந்து திட்டுறாங்க, என் பொண்ணை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என் பொண்ணுக்கு பேட் நேம்லாம் வாங்கி தரியா, அவகிட்ட காசுக்காக தானே பழகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனாவும் பதிலுக்கு திட்டி விட்டுறாங்க. அந்த பிளேஸ்ல இருந்து சுதா போயிடுறாங்க. முத்து வந்து அதை பார்த்துடுறாரு. பழக்குரல் அம்மா என்ன உங்ககிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனாவோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாங்க. முத்து வந்து மீனாவை கோவமா கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு வராரு. விஜய் வந்து ரவி கிட்ட தனியா பேசணும்னு சொல்லிட்டு பேச வராங்க. அந்த டைம்ல முத்து வராரு. ஸ்ருதி எங்கன்னு சொல்லிட்டு கோவமா கேட்குறாரு. ஸ்ருதி கிட்ட வந்து சண்டை போடுறாரு. உங்க அம்மா எதுக்கு மீனாவை திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்க அம்மா மீனாவை திட்டினது காரணம் உங்க அம்மா தான், எதுனாலும் நீங்க உங்க அம்மாவை கேளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விஜய் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுக்கப்புறம் மீனாவும் ஸ்ருதியும் ஒன்றும் சேர மாட்டாங்க, இதுதானே நம்ம நினைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணாமலை வந்து ஃபீல் பண்றாரு, இப்படி ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சண்டை போட்டுக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. முத்து வந்து நான் கார் கடைக்க போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கண் செய்கை காட்டுறாரு. அண்ணாமலையும் கீழே வராரு. Thank you. ஸ்ருதி வந்து சொல்றாங்க, இப்பதான் சில பேரோட முகம்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. விஜயா சொல்றாங்க, அதுக்கு தான் நம்ம தகுதியானவங்க கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க.